பந்தலூர் அருகே சேரங்கோடு திருவள்ளுவர் நகர் பகுதியிலிருந்து இரவு நேரம் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த இரண்டு காட்டு யானைகளை அப்பகுதியிலிருந்து விரட்டும் பணியில் ஈடுபட்ட வனத்துறையினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் உணவு தேடி குடியிருப்புகள் மற்றும் விளை நிலங்களை உலா வந்து வீடுகளையும் சேதப்படுத்துவதுடன் மனிதர்களை தாக்கும் சம்பவங்களில் ஈடுபடுகின்றன. இந்த நிலையில் பந்தலூர் அருகே உள்ள சேரங்கோடு திருவள்ளுவர் நகர் பகுதியில் இரவு நேரம் இரண்டு காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதியில் உலா வந்ததால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. இதனையடுத்து குடியிருப்பு வாசிகள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் குடியிருப்பு பகுதியில் உலா வந்த காட்டு யானைகளை ரோந்து வாகனம் மூலம் வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சேரங்கோடு மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் குடியிருப்புகளின் அருகே யானைகளின் நடமாட்டம் காணப்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளிக்க வேண்டும். அதேபோல் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் அங்குள்ள மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிலேயே நம்ம ராரியா ப்ராப்பர்ட்டிஸ் புதுசா ஒரு சைட்ட லான்ச் பண்ணிருக்காங்க. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோவை டு காரமடை என்ஹெச் ரோட் ஃபேசிங்லயே நாலு ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் மூன்று சென்ட்ல இருந்து ஆறு சென்ட் வரைக்கும் தனித்தனி பிளாட் அமைச்சிருக்காங்க. உடனே ராரியா ப்ராப்பர்ட்டிஸ கான்டாக்ட் பண்ணி சைட்டை விசிட் பண்ணுங்க. உங்க பிளாட்ஸ புக் பண்ணுங்க. For site visit and booking, contact.